அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய மாணவ மாணவிய கண்மணிகளே, அல் ஃபவ்ஸுல் கபீர் கிதாபில் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பாடம் 2 பார்க்க இருக்கின்றோம். அருமையானவர்களே, கடந்த பாடத்திலே கலை அறிமுகம் மற்றும் நூல் அறிமுகம் இன்னும் அல் ஃபவ்ஸுல் கபீரினுடைய தலையங்கத்தினுடைய பொருளடக்கம் இதனை நாம் பார்த்து வந்தோம். அதில் உசூலு தஃப்சீர் என்ற இந்த கலை சார்ந்த சில தகவல்களை நாம் பார்க்கும் பொழுது, உசூல் என்றால் என்ன, அதனுடைய விளக்கங்கள் எல்லாம் கடந்த பாடத்தில் உங்களுக்கு கூறப்பட்டது. அப்பொழுது அதில் சொல்லப்பட்டது தஃப்சீர் என்ற இது குறித்தும் சில தகவல்களை நாம் இந்த கிதாபின் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனை தெரிந்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் வளமையாக நாம் பாடத்திற்குள் செல்ல வேண்டும். எனவே இன்றைய பாடத்திலே தஃப்சீர் என்றால் என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இல்மு தஃப்சீர், தஃப்சீருடைய இல்மு. நம்ம படிக்க போகிற இந்த கலையானா உசூலு தஃப்சீர், உசூலு தஃப்சீர் என்ற கலை தான் நாம் படிக்க போகின்றோம். இந்த உசூலு தஃப்சீர் படிப்பதனுடைய நோக்கமும் என்ன அப்படின்னா, இல்மு தஃப்சீர் என்ற அந்த தப்சீருடைய அந்த இல்மை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த உசூலு தப்சீரை நாம் படிக்க இருக்கின்றோம். தப்சீர் சம்பந்தமாகவும் சில விஷயங்களை இந்த அல் ஃபவ்ஸுல் கபீர் என்ற இந்த பிடிஎஃபினுடைய ஆரம்ப பகுதியிலே, அதாவது இனிமேதான் கிதாபான தொடங்கணும், ஆரம்ப பகுதியில் சில முன்னுரை தகவலாக இந்த கிதாபை அச்சிட்ட அறிஞர் பெருமக்கள் இவைகளெல்லாம் பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே இதனையும் நாம் தெரிந்து கொண்டால் நமக்கு நல்ல பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அத்தப்சீரு லுகத்தன், இங்கிருந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்ல போகிறாங்க என்பதையும் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். அகராதியில் தப்சீர் என்றால் என்ன, இஸ்திலாஹல தப்சீர் என்றால் என்ன, இதை பற்றி இந்த இடத்துல சொல்ல இருக்கின்றார்கள். அதே போல் மௌதூ, இந்த தப்சீர் என்ற கலை என்னுடைய அடிப்படை என்ன, எதற்காக வேண்டி இந்த கலை உருவாக்கப்பட்டது, ஏன் வைக்கப்பட்டது என்பதை பற்றி பேச இருக்கின்றார்கள். கரலு, இதெல்லாம் வந்து ஒரு கலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கலையை சம்பந்தமாக அடிப்படையாக தெரிய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம். கரலு, இதனுடைய நோக்கம் என்ன, ஃபதாயில், இந்த கலை குறித்து இதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றியும் இங்கே இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிய இருக்கின்றோம். தொடர்ந்து அத்தப்சீர் ஒ தவீல், இந்த ரெண்டும் ஒன்றா அல்லது இரண்டுமே வேறு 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 கருத்தை கொண்டதா, அது பற்றிய ஒரு சில விளக்கங்கள். இறுதியாக அத்தப்சீரு பிர் ரஐ, தப்சீரு பிர் ரஐ செய்யலாமா? ரஐ அப்படின்னா தன்னுடைய சுய அபிப்பிராயம், சுய அபிப்பிராயத்தின்படி சுய விளக்கத்தின்படி தப்சீர் செய்யலாமா என்பதை பற்றியும் இறுதியாக சில விஷயங்களை இங்கே கூற இருக்கின்றார்கள். இதை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் நாம் தெரிய இருக்கின்றோம். வாருங்கள், இப்பொழுது தப்சீர் என்றால் லுகத்தில் என்ன, இஸ்திலாஹில் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அல் ஈதாஹு வத்தபிஈனு, அகராதியில் தப்சீருக்கு வந்து அல் ஈலாஹ் தெளிவுபடுத்துதல், அத்தபிஈன் விளக்கமளித்தல், இது போன்ற அர்த்தங்கள் அதற்கு இருக்கிறது. ஒஸ்திலாஹன், இன்னும் இஸ்திலாஹனா தப்சீர் என்ற அந்த கலை வல்லுநர்களின் வழக்கிலே இந்த தப்சீர் என்பதற்கு என்ன விளக்கம் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இல்முன் யுபஹசு ஃபீஹி அனில் குர்ஆனில் மஜீதி மின் ஹைசு தலாலத்திஹி அலா முராதில்லாஹி தஆலா பிகத்ரி தாக்கத்தில் பஷரியத்தி. முதல்ல தேவையான அளவுக்கு வார்த்தை அர்த்தங்கள் நாம் பார்த்து கொள்ளலாம். இல்முன் அது ஒரு இல்மு, யுபஹசு ஆய்வு செய்யப்படும், ஆராயப்படும், ஃபீஹி அந்த இல்முடைய விஷயத்திலே, அனில் குர்ஆனில் மஜீதி கண்ணியமான இந்த குர்ஆனை பற்றி, தப்சீருடைய கலையில் குர்ஆனை பற்றி தான் நம்ம என்ன செய்வோம், பஹசு பண்ணுவோம். மின் ஹைசு தலாலத்திஹி, இதனுடைய லமீர் வந்து இந்த அல் குர்ஆனுல் மஜீதின் பக்கம் வைத்து கொள்ள வேண்டும். குர்ஆன் மஜீதினுடைய அறிவிப்பை பொறுத்து, அலா முராதில்லாஹி தஆலா உயர்ந்த அல்லாஹினுடைய நாட்டத்தின் மீது, அதாவது அந்த குர்ஆனுடைய வசனங்கள் வாசகங்கள் அல்லாஹினுடைய முராதின் மீது அறிவிக்கிறது, எப்படி அறிவிக்கிறது என்பதை கவனித்து இந்த இல்முடைய விஷயத்திலே விவாதிக்கப்படும், ஆய்வு செய்யப்படும். எந்த அளவுக்கு பிகத்ரி தாக்கத்தில் பஷரியத்தி மனித சக்தியின் அளவை கொண்டு, அதாவது அல்லாஹினுடைய முராது என்ன அப்படிங்கிறத மனிதர்களாகிய நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, மிக துல்லியமாக சொல்லிவிட முடியாது. அதனால தான் உங்களுக்கு ஹுரூஃபுல் முகத்தாயத்து குறித்து வரும் பொழுது கூட அங்கே வந்து அல்லாஹு அலமு பி முராதிஹி அப்படின்னு தான் அந்த இடத்துல முஃபஸ்ஸிரீன்கள் தப்சீர் செய்வார்கள். அப்போ சில விஷயங்கள் அல்லாஹு தான் அதனுடைய முராத நாட்டத்தை சரியாக அறிந்தவனாக இருக்கிறான். அப்போ நம்முடைய சக்திக்கு உட்பட்டு, சக்தியின் அளவுக்கு உட்பட்டு இந்த குர்ஆனினுடைய வசனங்கள் அல்லாஹ்வினுடைய முராதின் மீது எப்படி அறிவிக்கின்றது என்பதை பற்றி பேசப்படக்கூடிய, விவாதிக்கப்படக்கூடிய ஒரு இல்மு தான், ஒரு கலை தான் இந்த தப்சீர் என்ற கலை, இல்மு தப்சீர். ஹைர். இப்போ இதுக்கு நம்ம எப்படி அர்த்தம் வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, மனிதனுடைய சக்தியின் அளவை கொண்டு குர்ஆனினுடைய அந்த அறிவிப்புகள் உயர்ந்த அல்லாஹுவின் நாட்டத்தின் மீது அறிவிப்பதை கவனத்தில் கொண்டு கண்ணியமான இந்த குர்ஆனை பற்றி எதிலே விவாதிக்கப்படுமோ, ஆய்வு செய்யப்படுமோ அத்தகைய ஒரு இல்முதான் இல்மு தப்சீர் என்பது, தப்சீர் என்ற இல்மு. இதுதான் தப்சீருக்கான ஒரு வரைவிலக்கணமாக இருக்கிறது. அப்போ இப்படி இதற்கு வந்து அரபுல சொல்கிறாங்க தாரீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு இப்படி தாரீஃப் கொடுத்ததுனால இந்த தப்சீருடைய கலையில என்னென்ன விஷயங்கள்லாம் பேசப்படாது, எதெல்லாம் இந்த தப்சீருடைய கலையை விட்டும் வெளியாகிறது என்பதை இங்க நமக்கு சொல்றாங்க. ஃபஹரஜ இல்முல் கிராஆத்தி, கிராத்துடைய இல்மு இந்த கலையை விட்டு ஆகவே வெளியேறிவிட்டது. அப்போ இதுல வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அதிகமாக கிராத்துடைய இல்மு இந்த வசனத்துல உள்ள அந்த வார்த்தையை எப்படியெல்லாம் ஓதப்படும் அப்படிங்கிற விஷயத்தை குறித்து அதிகமாக பஹசு செய்ய மாட்டாங்க. ஃபைன்னஹு ஏனெனில் அந்த கிராத்துடைய இல்மாகிறது இல்முன் யுபஹசு ஃபீஹி அன் அஹ்வாலில் குர்ஆனில் கரீமி, சங்கையான இந்த குர்ஆனுடைய நிலைமைகளை பற்றி அதிலே ஆய்வு செய்யப்படுமே அத்தகைய ஒரு இல்மு தான் இல்முல் கிராஅத் என்பது. மின் ஹைசு லபுத்தி அல்ஃபாதிஹி, அதனுடைய லஃபுதுகளை லபுத்து மட்டிடுதல் என்பதை கவனத்தில் கொண்டு, என்பதை கவனித்து, லஃபுதுகளை லபுத்து அப்படின்னு சொன்னா மட்டிடுதல், பாதுகாத்தல், வரையறுத்தல், இந்த வார்த்தையை எப்படியெல்லாம் உச்சரிக்கணும் என்பதை கவனத்தில் கொண்டு குர்ஆனுடைய நிலைமைகளை எந்த இல்முல பேசப்படுமோ அந்த இல்மு தான் இல்முல் கிராத் என்பது. அப்போ இல்முல் கிராத் என்பது இந்த தப்சீருடைய இல்முல வராது. அதே போல கைஃபியத்தி அதாஇஹா, இன்னும் அந்த லஃபுதுகளை எப்படியெல்லாம் அதா செய்யணும், அதை உச்சரிக்க வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என்பதை கவனித்து இந்த லபுத்தி அல்ஃபாதிஹி என்பதில் இது அத்துஃபாக ஆகுது. கவுலுனா இன்னும் இந்த தப்சீருக்கு தரப்பட்ட அந்த தாரீஃபுல நம்முடைய சொல்லாகிய பி கதிரி தாக்கத்தில் பஷரியா அப்படின்னு மேலே வந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. கவுலுனா இன்னும் நம்முடைய சொல்லாகிறது பி கதிரி தாக்கத்தில் பஷரியா என்ற இந்த சொல்லாகிறது லி பயானின், அது எதற்காக வேண்டி இதை கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னா, லி பயானின் ஒரு விளக்கத்திற்காக வேண்டி, அன்னஹு லா யுக்தஹு ஃபில் இல்மி பித்தப்சீரி அதுமுல் இல்மி பி மஆனில் முத்தஷாபிஹாதி. லா யுக்தஹு அப்படின்னு சொன்னானா குறைக்குரியதாக கருதப்படாது. லா யுக்தஹு கதஹு குறை கூறப்படாது, குறையாக சொல்லப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி. என்ன குறையாக சொல்லப்படக்கூடாதுங்க, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னா, அதாவது குர்ஆன்ல வந்து அல் முத்தஷாபிஹாத் அப்படின்னு சொல்லி சில வசனங்கள் இருக்கிறது. முத்தஷாபிஹாத் அதில் கட்டுப்பட்டதான் ஹுரூஃபுல் முகத்தாத், சில சூறாக்களினுடைய தொடக்கத்தில் இடம்பெறக்கூடிய தடிப்பமான எழுத்துக்களை கொண்ட வசனங்கள். அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் ரா இப்படின்னு வருதுல்ல, அப்ப இதெல்லாம் ஹுரூஃபுல் முகத்தாத்தில் கட்டுப்பட்டது. இதற்கு முத்தஷாபிஹாத், ஆயாத்து முத்தஷாபிஹாத் என்று சொல்லப்படும். இதனுடைய அர்த்தங்கள் மனிதர்களில் யாராவது அறிந்திருக்கின்றார்களா என்றால் மனிதர்களில் இதற்கான துல்லியமான அறிவு ஞானம் யார்கிட்டையுமே இல்லை. அதுமுல் இல்மு, இது குறித்த அறிவு ஞானம் யாரிடமும் இல்லை. அப்ப தப்சீருடைய இல்முல இதை பத்தி யாருமே பேசலையே அப்படிங்கிறது ஒரு குறைக்குரியதாக கொண்டு வர முடியுமா, குறைக்குரியதாக சொல்ல முடியுமான்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா தப்சீருடைய இல்ம் என்பது பிகதிரி தாக்கத்தில் பஷரியா, மனிதனுடைய அந்த சக்திக்கு உட்பட்டு தான், மனிதனுடைய அந்த ஆற்றலுக்கு விளக்க அறிவுக்கு உட்பட்டு எவ்வளவு விளக்கங்களை அடைந்து கொள்ள முடியுமோ, இந்த வசனத்தை கொண்டு அல்லாஹுடைய முராது என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு அறிந்து கொள்ள முடியுமே தவிர 100% முழுமையாக தெரிந்து கொள்ள முடியுமா கேட்டால் அது முடியாது. ஏன்னா மனிதனுடைய அறிவு சக்தி ஆற்றல் என்பது ரொம்ப குறுகியது. அல்லாஹினுடைய அறிவு ஞானத்திற்கு முன்னிலையில் பார்க்கும் பொழுது இது ரொம்ப சொற்பமானது. அப்போ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இந்த கைது, இந்த ஒரு நிபந்தனை வந்து ஏன் தாரீஃபில் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, லி பயானின் விளக்கத்திற்காக வேண்டி, அன்னஹு லா யுக்தஹு நிச்சயமாக ஒரு விஷயம், லா யுக்தஹு குறைக்குரியதாக ஆக்கப்படாது, கருதப்படாது, ஃபில் இல்மி பி தப்சீர், தப்சீரை கொண்ட இந்த இல்மின் விஷயத்தில், இந்த தப்சீருடைய கலையிலே அதுமுல் இல்மி அறிவு ஞானம் இல்லை என்பதை, பி மஆனில் முத்தஷாபிஹாதி, முத்தஷாபிஹான அதாவது வார்த்தைகள் இருக்கும், ஆனால் அதில் அதனுடைய கருத்துக்கள் குழப்பமாக இருக்கும், அதற்கான கருத்து இதுதான் என்று முடிவு செய்ய முடியாது. அப்போ அதற்கு முத்தஷாபிஹாத் ஒன்றுக்கு ஒன்று மற்றொன்றோடு ஒப்புமைப்படுத்தப்படக்கூடியதாக இருக்கின்றது, பல சாத்திய கூறுகள் இருக்கிறது அப்படின்னு வரக்கூடியதை முத்தஷாபிஹாத் என்று சொல்லப்படும். அப்போ அந்த முத்தஷாபிஹான அந்த வசனங்களின் அர்த்தங்களை கொண்ட அறிவு இல்லை என்பதை குறைக்குரியதாக கருதப்படாது. அதே போல வலா அதுமுல் இல்மி பி முராதில்லாஹி தஆலா ஃபில் வாக்கிஇ வ நப்சில் அம்ரி, இன்னும் அல்லாஹினுடைய நாட்டத்தை கொண்ட அந்த இல்மு இல்லை. தப்சீருடைய இந்த கலையில உயர்ந்த அல்லாஹின் நாட்டத்தை கொண்ட அந்த அறிவு இல்லை. எதுல? ஃபில் வாக்கிஇ வ நப்சில் அம்ரி. வாக்கிஇ நப்சில் அம்ரினா யதார்த்தத்துல, முன்னிலையில், நிகழ்காலத்துல, இப்பொழுது உள்ள அந்த நடைமுறையில பார்க்கும் பொழுது அங்குள்ள வசனங்களுக்கான அந்த விளக்கத்தையும் நடைமுறை நிகழ்வுகளையும் ஒப்பீடு செய்து பார்க்கும் பொழுது நம்ம அல்லாஹினுடைய முராதோடு அது ஒத்து போகிறதாக தெரியவில்லையே, அப்போ அது குறித்த அந்த அறிவு ஞானமும் இல்லையே என்று சொன்னாலும் அது இல்லை தான், இல்லை என்பது தான் உண்மை. ஏன்னா அல்லாஹினுடைய முராதை நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, நேரடியாக தெரிந்து கொள்ள முடியாது, சரியாக துல்லியமாக அறிந்து கொள்ள முடியாது. ஃபஆலுன் லிமா யுரீத், அவன் நாடியதை என்ன செய்வான், செய்யக்கூடியவன். அப்படி ஒரு அற்புதம் மிக்கவன் தான் அல்லாஹ், மகத்துவம் மிக்கவன் தான் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அப்போ நமக்கு சில அறிவு ஞானங்களை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அதை வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஓரளவு நம்மளால் முடிந்த அளவு குர்ஆனை நம்ம விளங்க முன் வருகிறோம். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த தாரீஃபில் வந்து வெளியாகிவிடும், நீங்கிவிடும். எனவே இவைகளையெல்லாம் இது போன்ற அறிவு ஞானம் இல்லை என்பதனால அதை வந்து ஒரு குறைக்குரியதாக கருத வேண்டிய அவசியம் இல்லை. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஓ மௌதூஉஹு, இன்னும் இதனுடைய மௌதூ, இந்த தப்சீர் இல்மு தப்சீருடைய மௌதூ, அதாவது எதற்காக வேண்டி இந்த இல்மு தப்சீர் வைக்கப்பட்டது அப்படின்னா கலாமுல்லாஹி தஆலா, உயர்ந்த அல்லாஹினுடைய பேச்சுக்காக வேண்டி. மின் ஹைசு தலாலத்திஹி அலா முராதில்லாஹி தஆலா, அதனுடைய கலாமினுடைய அறிவிப்பு உயர்ந்த அல்லாஹுவின் நாட்டத்தின் மீது அறிவித்தல் என்பதை கவனத்தில் கொண்டு, அல்லாஹினுடைய கலாமை அவனுடைய நாட்டம் என்ன அதை கொண்டு என்பதை அறியும் முகமாக இந்த தப்சீருடைய கலை வைக்கப்பட்டுள்ளது. ஒகரதுஹு, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அல் இஹ்திதாவு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு அடிப்படை நோக்கம் இருக்கும். இந்த கலையை உருவாக்கப்பட்டதுனால ஏற்படுத்தியதுனால உள்ள நோக்கம் என்ன, அல் இஹ்திதாவு பிஹிதாயத்தில்லாஹி தஆலா, உயர்ந்த அல்லாஹினுடைய நேரான பாதையை கொண்டு நேர்வழி பெறுதல். வத்தமஸ்ஸுக்கு, இன்னும் பற்றி பிடித்து கொள்ளுதல், பில் உருவத்தில் உசுகா, உறுதியான அந்த அறுபடாத அந்த கயிற்றை கொண்டு பற்றி பிடித்து கொள்ளுதல். வல் உசூலு இல சஆதத்தில் அபதியா, நிரந்தரமான நர்பாக்கியத்தின் பக்கம் சென்றடைதல். இதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஃபலாயிலுஹு கசீரத்துன், இன்னும் இதனுடைய சிறப்புகள் அதிகமாக இருக்கிறது. மின்ஹா, அதிலிருந்து சில சிறப்புகள், அதாவது இது வந்து சுருக்கமாக நம்ம தெரிய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறதுனால இங்கே நான் வந்து உங்களுக்கு இபாரத்து படிக்காமல் சுருக்கமான விஷயங்களை மட்டும், இதில் உள்ள கருத்துக்களை மட்டும் சொல்கிறேன். ஏன்னா நேரத்தையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, குர்ஆனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை அதனுடைய விளக்கத்தை பொறுப்பேற்று கொண்டான். சும்ம இன்ன அலைனா பயானா, சூரத்துல் கியாமாவில் 19வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், நிச்சயமாக இதற்கான விளக்கத்தை சொல்லுவது நம்மின் மீது அவசியமாக இருக்கிறது, அது நம்முடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிட்டான், பொறுப்பேற்று கொண்டான். அப்போ முதல்ல வந்து நம்ம வந்து குர்ஆனுக்கு விளக்கம் வந்து குர்ஆனை கொண்டு தான் நாம் விளக்கம் தேட வேண்டும். குர்ஆனுக்கு விளக்கம் வந்து என்ன செய்யணும், குர்ஆனை கொண்டு தான் விளக்கம் தேட வேண்டும். அப்போ அல் முஃபஸ்ஸிருல் அவ்வல், குர்ஆனுக்கு முதல் முஃபஸ்ஸிரே யார் அப்படின்னா அல்லாஹ் தான்.
அப்போ அவனுடைய கலாமுக்கு அவன் தான் முத முதல்ல என்ன செய்வான், விளக்கம் சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போல் இரண்டாவது ஒரு விஷயம், குர்ஆன்ல இன்னொரு வசனம் வருகிறது, வ அன்சல்னா இலைக திக்ர லிதுபய்யன லின்னாஸ் மா நுஸ்ஸில இலைஹிம் வலஅல்லஹும் யதஃபக்கரூன். சூரத்துன் நஹல் 44வது வசனம். இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு நாங்கள் இந்த திக்ரை நபியே உங்கள் பால் நாம் இந்த திக்ரை கொண்டு கருத்து அல் குர்ஆன், இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம். ஏன் இறக்கினோம்? லிதுபய்யன லின்னாஸ், இந்த மக்களுக்கு நீங்கள் விளக்கம் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி. மா நுஸில இலைஹிம், அவர்களின் பால் எது இறக்கி அருளப்பட்டதோ அதை நீங்கள் விளக்கம் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது வலஅல்லஹும் யதஃபக்கரூன், அவர்கள் சிந்தனை பெறுவார்கள், அவர்கள் அதை பற்றி அவர்கள் என்ன செய்வாங்க, சிந்திப்பார்கள். அப்போ அருமையானவர்களே, அப்போ இங்கே வந்து விளக்கம் சொல்லக்கூடிய பொறுப்பை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரோடு இணைக்கின்றான் என்றால் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைக்கின்றான்.
குர்ஆனுக்கு விளக்கம் தருபவர்களில் தலைவர் யார் அப்படின்னு சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். இவர்கள் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் என்று அழைக்கப்படுகின்றார்கள். எந்த அளவிற்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்காக வேண்டி இப்படி பிரத்யேகமாக துஆ செய்து இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம அல்லிமுஹுல் கிதாப, யா அல்லாஹ் இவருக்கு இந்த வேதத்தினுடைய ஞானத்தை நீ கற்றுக் கொடுப்பாயாக. அல்லாஹும்ம அல்லிமுஹு தஅவீல, விளக்கத்தின் அறிவு ஞானத்தை, வேத விளக்கத்தின் அறிவு ஞானத்தை நீ கற்றுக் கொடுப்பாயாக என்று துஆ செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு ஞானத்தை, குர்ஆனுடைய அந்த விளக்கத்தை பற்றி சாட்சி சொல்லுகின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தஃசீருடைய அந்த அறிவு ஞானம் எவ்வளவு அவர்களுக்கு அந்த ஆற்றல் இருக்கின்றது என்பதை நிஅம தர்ஜுமானுல் குர்ஆன், குர்ஆனுக்கு விளக்கம் சொல்பவர்களில் மிகவும் சிறந்தவர் யார் என்றால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். அருமையானவர்களே, நம்ம குர்ஆனுக்கு விளக்கத்தை நம்ம பெறணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த ஒரு வரிசையின் கீழே நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னா குர்ஆனுடைய விளக்கங்களை நாம் பெற முன்வர வேண்டும். அதற்கு பிறகு இறுதியாக இங்கே இன்னொரு ஒரு வரிசையும் தரப்படுகிறது. ஓ ஜுஇல கைருன் நாஸ் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, மக்களுக்கு யார் தானும் குர்ஆனை கற்று மக்களுக்கு அந்த குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவர்கள் ஹைருன் நாஸ், அவர்கள்தான் மக்கள் சிறந்தவர்கள். அப்ப இந்த குர்ஆனுடைய அந்த அறிவு ஞானத்தை பெற்றவர்கள்ல முன்னோடிகளான சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நம்முடைய இமாம்கள், அவர்களின் மூலமாக நாம் இந்த குர்ஆனுடைய அந்த அறிவு ஞானத்தை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எடுத்த உடனேயே நாம என்ன செஞ்சிடக்கூடாது, சுயமாக குர்ஆனுடைய விளக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடாது. இதற்கு இதுதான் விளக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது. ஹைர். இறுதியாக அருமையானவர்களே, நாம் இந்த பாடத்தினுடைய ஒரு இறுதிக்கு நாம் நெருங்கிவிட்டோம். அத்தப்சீர் வ தஅவீல், தப்சீர் மற்றும் தஅவீல் இரண்டும் ஒன்றா அல்லது இரண்டும் வேறு வேறு கருத்தை கொண்டதா என்றால், இதுல முத்தகத்திமீன்கள் என்ன சொல்றாங்க? ஹுமாமி மானா வாஹிதின் இந்தல் முத்தகத்திமீன், முன்னோர்களிடத்துல, முத்தகத்திமீன் என்றால் முன்னோர்கள், முன்னோர்களிடத்துல அவ்விரண்டுமே ஒரே அர்த்தத்தை கொண்டுதான் இருக்கிறது. அப்போ தப்சீர் தஅவீல் ரெண்டுமே ஒண்ணுதான். தப்சீருல் குர்ஆன் அப்படின்னு சொல்லலாம் அல்லது தஅவீலுல் குர்ஆன் அப்படின்னு சொல்லலாம். அம்மா இந்த முத்தஅஹிரீன், பின்னோர்களிடத்திலே, பின் வந்த அறிஞர்களிடத்திலே பார்த்தால் அதுல அவர்கள் வித்தியாசம் கூறுகின்றார்கள். அதுல குறிப்பாக ஃபகாலல் இமாம் அபு மன்சூர் அல் மாதுரீதியு என்ற அந்த அறிஞர் அவர்கள் கூறினார்கள், التفسير القطع بأن المراد من اللفظ هذا والشهادة على الله أنه عنا باللفظ هذا. இதுதான் தப்சீர். அதாவது இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தப்சீர் என்றால் ஒரு லஃபுதை கொண்டு உள்ள முராது இதுதான் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தணும். அதே போல அல்லாஹ் இதை தான் நாடி இருக்கிறான், இந்த லஃபுதை கொண்டு இந்த விளக்கத்தை தான் அல்லாஹ் நாடி இருக்கின்றான் என்று சாட்சியும் சொல்லணும். கத்த உறுதிப்படுத்துறது, அடுத்து ஷஹாதா சாட்சியும் சொல்லணும். இந்த ரெண்டுமே இருந்தா அதுக்கு பேரு தப்சீரு. காம தலீலுன் மக்தூஉம் பிஹி,
கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட தலீல் ஆதாரம் அங்கே நிலை பெறுமேயானால், இந்த பிஹி என்பதில் உள்ள இந்த லமீர் வந்து இந்த லஃபுலுக்காக வேண்டி என்ன விளக்கம் சொல்லப்படுகிறதோ அந்த விளக்கத்தின் பக்கம் நாம் மீட்டிக்கொள்ள வேண்டும். அந்த விளக்கத்திற்கு உறுதிப்படுத்தப்படும் ஆதாரம் இருக்குமேனால், அல்லது இந்த பிஹியோடைய லமீர் இந்த தப்சீரின் பக்கமும் வைத்து கொள்ளலாம். அந்த தப்சீருக்கு கத்தையான ஒரு ஆதாரம், உறுதியான ஒரு ஆதாரம் நிலை பெறுமையானால் ஃபஸஹீஹுன், அப்பொழுது அந்த தப்சீராகிறது சரியானதாக இருக்கும்.
இல்லா இந்த கருத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஆதாரம் ஏதும் அங்கே இல்லை என்றால் ஃபதப்சீரும் பிர்ரஇ, அப்ப அது வந்து என்னது? தப்சீரும் பிர்ரஇ, தன்னுடைய சுய விளக்கமாகத்தான் இருக்கும். அது வந்து தப்சீர்ல முஅத்தபரான அந்த தப்சீர்ல அது சேர்க்கப்படாது. புரியுதா அருமையானவர்கள்? அப்போ பின்னோர்கள்ல குறிப்பாக அல் இமாம் அபு மன்சூர் அல் மாதுரீதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தப்சீர் என்றால் இந்த லஃபுதை கொண்டு முராது இதுதான் என்று உறுதிப்படுத்த வேண்டும், அல்லாஹ் இதை கொண்டு இதைத்தான் நாடுகிறான் என்று சாட்சியும் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது அதற்கு ஆதாரம் நிலை பெறுமையானால் ஃபஸஹீஹுன், அப்ப அந்த தப்சீர் வந்து சரியானதாக ஆகிவிடும். அந்த ஆதாரம் ஏதும் இல்லை என்றால் ஃபஹுவ தப்சீரும் பிர்ரஇ, அது வந்து தப்சீரும் பிர்ரஇயாக ஆகும். வஹுவல் மன்ஹி அன்ஹா, இது வந்து தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. தப்சீரும் பிர்ரஇ என்பது கூடாது. ஹைர். அப்ப தஅவீல்னா என்ன? தஅவீலு, தஅவீல் என்பதாகிறது தர்ஜீஹு அஹதில் முஹத்தமலாத்தி பிதூனில் கத்இ வஷஹாதத்தி அலல்லாஹ். அதாவது பல சாத்தியக்கூறுகள் இருக்கும் பொழுது அதுல ஒன்றை மட்டும் முன்னிலைப்படுத்துவது. முஹத்தமலாத் அப்படின்னு சொன்னா பல சாத்தியங்கள், எஹத்திமாலாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அர்த்தமும் வைக்கலாம், இதற்கு வந்து இந்த அர்த்தமும் வைக்கலாம். இப்படி அந்த பல அர்த்தங்களில் ஒன்றை மட்டும் முன்னிலைப்படுத்துவது, முதன்மைப்படுத்துவது. பிதூனில் கத்தை, ஆனா அதை முதன்மைப்படுத்தும் பொழுது உறுதிப்படுத்த முடியாது. பிதூனில் கத்தை உறுதிப்படுத்துவது என்று, ஷஹாதத்தி அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சாட்சி சொல்வது என்று. ஏன்னா நமக்கு வந்து அதனுடைய உறுதியான நிலைப்பாடு என்னன்னு தெரியல, சரியான அர்த்தம் என்னங்கிறது நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, உறுதி கொள்ள முடியாது என்பதனால அதை உறுதிப்படுத்தவும் முடியாது. அதே போல அல்லாஹ்வின் மீது சாட்சியும் சொல்ல முடியாது. அப்படி இல்லாமல் ஒரு விளக்கத்தை சொல்லுவோமே ஆனால் அது வந்து தவீலாக ஆகும், அது வந்து தப்சீராக ஆகாது. அடுத்தபடியாக அருமையானவர்களே, தப்சீரும் பிர்ரஇ என்பது கூடுமா கூடாதா? தப்சீரும் பிர்ரஇ அதாவது தன்னுடைய, அதாவது தப்சீருக்குன்னு சில வழிமுறைகள் உங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது. இந்த வழிமுறைகளையெல்லாம் ஒருத்தர் புறக்கணித்து விட்டு எடுத்த உடனேயே அவர் என்ன செய்கிறாரு, சுயமாக தன்னுடைய விளக்கத்தை அவர் முன்வைக்கிறார் என்றால் இது வந்து தப்சீரும் பிர்ரஇ. அதற்கு எந்த ஒரு சான்று ஆதாரங்கள் எதுவுமே அவர் காட்டுறதில்லை. இதுக்கு வந்து இதாங்க விளக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படி தப்சீரும் பிர்ரஇ செய்யலாமா என்று கேட்டால் இப்படி செய்யக்கூடாது. இந்த தப்சீரும் பிர்ரஇ வந்து சுய விளக்கங்கள் கொடுப்பது என்பது ஹராம், மார்க்கத்துல தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதை தான் இங்க பேசுறாங்க. ஒரு தப்சீரும் பிர்ரஇ தன்னுடைய அபிப்பிராயத்தை கொண்டு தப்சீர் செய்வதாகிறது. ஹுவ தப்சீரு பில் ஹவா, அது என்னது அப்படின்னு சொன்னா மனோ இச்சையை கொண்டு தப்சீர் செய்வது. ஒ தப்சீரு மின் இந்தி நப்சிஹி, இன்னும் தன் புறத்திலிருந்து விளக்கம் கொடுப்பது. இதுதான் தப்சீரும் பிஹைஸ், எந்த அளவுக்கு இவ்விதத்தில யூஜிபு தகீரன், அது மாற்றத்தை அவசியமாக்கும். இந்த விளக்கம் கொடுக்கறதுனால ஒரு மாற்றத்தை அது அவசியமாக ஆக்குகிறது. எதற்கு? மஸ்அலத்தின் இஜ்மாஇயத்தின், இஜ்மாவான அப்படின்னு சொன்னா எல்லோரும் ஏகோபித்து ஒரு முடிவின் கீழே இஸ்லாமிய சமூகம் இருக்கின்றது. அப்ப அதற்கு ஒரு அந்த ஒரு மசலாவுல, அந்த ஒரு விஷயத்திலே, அந்த ஒரு சட்டத்தின் விஷயத்திலே ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்துமே ஆனால், அவ் அல்லது தபதீலன் ஃபி அகீதத்தி ஸலஃபில் முஜ்மஇ அலைஹா, முன்னோர்களினுடைய அந்த கொள்கை சார்ந்த விஷயத்தில எதை அவர்கள் யோகோபித்து ஒருமித்த முடிவாக அவர்கள் முடிவு செய்து இருக்கின்றார்களோ அந்த கொள்கையின் விஷயத்தில தபதீலன் ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்துமே, ஒரு மாற்றத்தை அது அவசியமாக்கி வைக்குமே என்றால் அப்படிப்பட்ட அந்த தப்சீர் என்பது கூடாது. இதை கவனித்து பார்க்கும் பொழுது அது வந்து தப்சீரும் பிர்ரஇ, தன்னுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் உள்ள தப்சீராகும். இந்த தப்சீர் கூடாது. இந்த தப்சீர் வந்து கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
வஅம்ம தஃப்சீரு பித்தலீலி வல் கரீனதி ஃபஹுவ தஃப்சீருன் சஹீஹுன் முஅத்தபருன் ஃபி ஷர்இ. ஆனா அதே சமயத்துல முறையான சான்றுகள் ஆதாரத்தின் அடிப்படையில ஒருத்தர் தஃப்சீர் செய்யறாரு, இதுக்கு வந்து இந்த விளக்கங்க, இதற்கு நான் இந்த விளக்கத்தை நான் எங்கிருந்து எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன்னா இன்ன இடத்துல இருந்து இன்ன அறிஞர் இந்த சஹாபாக்கள்ல இன்ன ஒரு சஹாபி வந்து இதை சொல்றாங்க, அல்லது தஃப்சீர் கலையில மிகவும் தேர்ச்சி பெற்ற எல்லோராலும் யோகோபித்த அறிஞர் பெருமக்களால் வந்து என்ன செய்றாங்க, ஒரு கூற்றை வந்து முன்னிறுத்துறாங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்ப அந்த தஃப்சீரை ஏற்றுக்கொள்ளலாம். அதுதான் அங்க சொல்றாங்க, ஆதாரத்தை கொண்டும் இன்னும் சான்றுகளை கொண்டும் தஃப்சீர் செய்வதாகிறது. எனவே அது சஹீஹுன், அந்த தஃப்சீர் வந்து சஹி சரியானது, முஅத்தபருன் ஃபிஷ ஷரியத்துல வந்து அது கவனிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. இது வந்து ஒரு நீளமான ஒரு விஷயம் இருந்தாலும் இங்க வந்து நம்ம உசூல் தஃப்சீர் தான் படிக்க போறோம். தஃப்சீருடைய கலையை பத்தி நம்ம படிக்கல. இருந்தாலும் உசூல் தஃப்சீர் படிப்பதனுடைய நோக்கம் வந்து தஃப்சீரை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும் என்பதற்காக வேண்டிதான். இன்னும் இதுல தஃப்சீர் சம்பந்தமாக நிறைய அடிப்படை விதிகள் இருக்கிறது. அது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் மற்ற மற்ற பெரிய கிதாபுகளை நாம் பார்த்து கொள்ளலாம். இத்துடன் இந்த பாடத்தை நாம் முடித்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.